சங்ககிரியில் மரம் வளர்ப்போம் விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டப்பந்தயம் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது பேர் பங்கேற்பு. சங்ககிரி மாரத்தான் குழு சார்பில் மரம் வளர்ப்போம் குறித்து விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டப்பந்தயம் இன்று இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஆறு மணிக்கு நடைபெற்றது. இந்த ஓட்டப்பந்தயத்தை சேலம் மேற்கு மாவட்ட திமுக அவைத்தலைவர் தங்கமுத்து கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த ஓட்டப்பந்தயமானது சங்ககிரி மலையடிவாரத்தில் தொடங்கி ஈஸ்வரன் கோவில், சந்தைப்பேட்டை, குப்பனூர் பைபாஸ் வரை சென்று திரும்பினர். பதினொன்று வயது முதல் நாற்பது வயதுக்கு மேல் நான்கு பிரிவுகளாக நடைபெற்ற மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தில் சேலம், ஈரோடு, கோவை, தேனி, மதுரை, தஞ்சாவூர், ஊட்டி ஆகிய பகுதிகளிலிருந்து அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் ஆயிரத்து முன்னூறு பேர் உட்பட ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது பேர் கலந்து கொண்டனர். இதில் நாற்பது வயதிற்கு மேற்பட்ட வயது ஆண்கள் பிரிவில் முதல் பரிசு சண்முகம், இரண்டாவது பரிசு துரைசாமி, பெண்கள் பிரிவில் முதல் பரிசு ரேணுகா, இரண்டாவது பரிசு சுகந்தி மற்றும் அனைத்து பிரிவுகளிலும் முதல் பத்து இடங்கள் பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகள் சங்ககிரி மாரத்தான் குழு மற்றும் சங்ககிரி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாகிகள் செய்திருந்தனர். இப்போட்டிக்கு உதவியாக போக்குவரத்தினை சங்ககிரி காவல்துறையினர்கள் சீர் செய்தனர்.
Come on. Thank you. வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி. எல்லோரும் மண்டபத்துக்கு ஒன்பது மணிக்கு வருமாறு கேட்டுக்.